சிந்திக்க வேண்டும். எமது குடும்பத்திற்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்குமாக இருந்தால் எமது பிரதேசமானது உமது குடும்பமானது முன்னேறாது. அதே மாதிரி நாங்கள் ஒரு திசையில் இம்முறை திசை காட்டியுடன் பயணிக்க வேண்டும். பல அரசியல்வாதிகள் எம்மை பற்றி விமர்சிக்கலாம். ஏனென்றால் தேர்தல் காலம் வந்தவுடனேயே விமர்சிப்பார்கள். நாங்கள் ஒன்றை மக்களுக்கு கூறுகிறோம். முன்னைய காலத்தில் பிரதேச சபை தேர்தலுக்கு எமது அரசாங்க கட்சிகளை பார்த்து விமர்சித்தது இல்லை. ஏனென்றால் அவர்கள் மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கவில்லை. ஆனால் இன்று அமைந்திருக்கும் அரசாங்கமானது ஒட்டுமொத்த இலங்கை மக்களின் மனங்களையும் வென்று வருகிறது, மக்களின் மனங்களில் குடிகொள்கிறது. அதனால் தான் நாங்கள் கூறுகிறோம், இம்முறை திசைகாட்டிக்கு வாக்களித்து இந்த காரைநகர் மண் என்பது என்பிபியின் பக்கம் காரைநகர் மக்களுடனே நிற்போம். காரைநகர் மண்ணை அபிவிருத்தி செய்வதற்காகவும் காரைநகர் மக்களின் வாழ்க்கையில் செந்தளிப்பை ஏற்படுத்துவதற்காகவும் எமது அரசாங்கம் கண்டிப்பாக உங்களுடனேயே இணைந்து நாங்கள் இந்த முன்னேற்ற பாதைக்கு பூரணமான வழிகளை பெற்றுக் கொடுப்போம். காரைநகர் மண்ணில் பல பிரச்சனைகள் உள்ளது. குடிநீர் பிரச்சனை, வீதி பிரச்சனை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதைவிட அவர்களது தனிப்பட்ட பிரச்சனைகளும் பல உள்ளது. அதற்காக இந்த பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியுடன் நாங்கள் இம்முறை ஒரு தரம் ஆதரவு தெரிவிப்போம். ஏன் நாங்கள் ஒரு தரம் என்று கூறுகிறோம் என்றால், கண்டிப்பாக எமக்கு நாங்கள் உங்களை அந்த ஐந்து வருடத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்கள் பிரதேசத்தையும் அபிவிருத்தி செய்யாவிட்டால் எவரும் எமக்கு வாக்களிக்க மாட்டார்கள். எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த மண்ணையும் இந்த இலங்கையையும் ஒரு அபிவிருத்தி பாதையை இட்டு தனிநபர் முன்னேற்றத்தை அடையக்கூடிய இலங்கையை உருவாக்குவதே எமது அரசாங்கத்தின் கடப்பாடாகவும் இருக்கிறது, எமது நாட்டின் ஜனாதிபதியின் இலக்காகவும் இருக்கிறது. இன்று மாற்று கருத்துக்கில்லை, எமது நாட்டின் ஜனாதிபதி மீது நூறு வீதம் மக்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை இம்முறை திசை காட்டியுடன் காரைநகர் மண் இம்முறை இந்த பிரதேச சபையை பெரும்பான்மை ஆதரவுடன் எமக்கு பெற்றுத் தருவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதனூடாக உங்களது வாழ்க்கையில் இந்த காரைநகர் மண்ணை மீட்டெடுத்து உங்கள் வாழ்க்கையில் எதிர்கால சந்ததிக்கு பல தொழிற்துறைகளை உருவாக்கி இந்த இடத்திலிருந்து உழைக்கக்கூடிய இந்த உழை இந்த இடத்தில் பிறந்து இந்த இடத்திலேயே உழைத்து பாடசாலைகளில் கல்வி கற்கக்கூடிய ஒரு பிரதேசமாக மாற்றுவோம். காரைநகரை விட்டு நகரப்புறங்களுக்கு நகர்ந்தவர்கள் கூட திரும்பவும் கார் மண்ணை மீளவும் பரிசீலிக்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய இடமாக மாற்றி அமைப்போம் என்பது திடசங்கமாக இந்த இடத்தில் கூறுகிறேன். காரைநகர் மண்ணுக்கு வேறு இடங்களில் இடம்பெயர்ந்து இருந்தாலும் காரைநகர் மண்ணின் வாசனையை உணர்ந்து கொண்டே அவர்கள் இருக்கிறார்கள், திரும்பி வர ஆவலுடன் இருக்கிறார்கள். அவ்வாறான நிலையை ஏற்படுத்தி கொடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். தேசிய மக்கள் சக்தி கண்டிப்பாக இந்த காரைநகர் மண்ணை ஒரு வேறொரு இடத்திற்கு கொண்டே நிலைநிறுத்துவோம் என்பதை, அவர்களது கலாச்சாரங்களை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக மாற்றி அமைப்போம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திசை காட்டியுடன் இம்முறை பிரதேச சபை தேர்தலிலிருந்து கிராம மட்டத்திலிருந்து அணிதிரள்வோம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.